அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்று மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச நாங்கள் விளைகிறோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்கிறார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வரலாற்று ரீதியான சமூக, பொருளாதார, அரசியல், கலாசார ரீதியிலான உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் இந்த விஜயம் அமையும் என்று நிபுணர்களினால் தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். இலங்கையின் எல்லை ரீதியான தொடர்புகளுடன் பார்க்கும்போது மிக நெருங்கிய நாடாகவும் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு வல்லரசாகவும் இந்தியா இருக்கின்றது. எனவே இந்திய பிரதமரின் விஜயம் இலங்கைக்கு முக்கியத்துவமிக்கதாகவே இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்ததன் பின்னர் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜனாதிபதி தலைமையிலான குழு இந்தியாவுக்கு விஜயம் செய்தது. இருதரப்பு உத்தியோகபூர்வ விஜயமாக இந்த விஜயம் அமைந்தது. அதன் போது இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமருக்கு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு உத்தியோகபூர்வமான முறையில் அழைப்பை விடுத்திருந்தார். அந்த அழைப்பின் பிரகாரமே இந்திய பிரதமரின் விஜயம் அமைந்திருக்கிறது. இதன் போது அவர் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் தமிழ் கட்சிகள், வடக்கு கிழக்கு மலையக தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள், எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள், முஸ்லிம் கட்சிகள் என பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கின்றார். முக்கியமாக இந்தியா இலங்கையில் மேற்கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக இதன் போது பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வலுசக்தி துறையில், அதாவது மின்சக்தி துறையில் இந்தியா பல முதலீடுகளை இலங்கையில் செய்யவிருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. முக்கியமாக சம்பூருக்கு இந்த விஜயத்தின் போது செல்லவுள்ள இந்திய பிரதமர் மோடி சம்பூரில் இந்தியாவினால் உருவாக்கப்பட உள்ள, நிர்மாணிக்கப்பட உள்ள சூரிய ஒளி மின் திட்டத்தை ஆரம்பித்து வைக்கவிருக்கின்றார். அதே போன்று திருகோணமலைக்கு விஜயம் செய்து அங்கு அமைந்திருக்கின்ற எண்ணெய் குதங்களையும் இந்திய பிரதமர் பார்வையிடவிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. அது மட்டுமன்றி அனுராதபுரத்துக்கும் விஜயம் செய்து ஸ்ரீமாபோதியையும் பார்வையிடுவதற்கு ஏற்பாடாகி இருப்பதாக ஏற்பாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த விடயங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. எப்படியும் இந்திய பிரதமர் கிழக்குக்கும் அனுராதபுரம் பகுதிக்கும் விஜயம் செய்வார் என்பது உறுதியாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி இலங்கை இந்திய நாடுகளுக்கு இடையிலான இந்த மீனவர் பிரச்சனை தொடர்பாகவும் இந்த இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது மிக ஆழமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மிக அண்மை காலமாக கைதுகள் அதிகரித்திருக்கின்றன. அது ஒரு வகையான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் முக்கியமான பேச்சுக்கள் இந்த விஜயத்தின் போது நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்திக்கவிருக்கின்ற இந்திய பிரதமர் மோடி புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலும் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாகவும் பேச்சு நடத்துவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விடயங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்திய பிரதமர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது இந்த விடயங்கள் தொடர்பாக பேச்சு நடத்தப்படுவது ஒரு சாதாரண விடயம், இயல்பான விடயம். எனவே அது தொடர்பான பேச்சுக்களும் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்திய பிரதமரின் விஜயம் வரலாற்று ரீதியாகவே முக்கிய இடத்தை பெறுகின்றது. காரணம், இலங்கையின் பல்வேறு அனர்த்தங்களின் போது, பல்வேறு நெருக்கடிகளின் போது இந்தியா இலங்கைக்கு பாரிய உதவிகளை செய்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டு இலங்கை மிக பெரியதொரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது, டொலர் பற்றாக்குறை நெருக்கடியை சந்தித்த போது இந்தியா முதலாவது நாடாக இலங்கைக்கு வந்து 3.8 பில்லியன் டாலர் உதவியை செய்தது. அந்த உதவியே இலங்கை மக்கள் பொருளாதார ரீதியாக கடந்த 2 வருடங்களில் மூச்சு விடுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கியது. அது மட்டுமன்றி அந்த நெருக்கடியின் போது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தை நாடிய போது இந்தியா சர்வதேச மட்டத்தில் இலங்கைக்கு நிதியியல் உத்தரவாதத்தை பெற்றுக் கொடுத்த முதலாவது நாடாக இருக்கின்றது. எனவே இது போன்ற மிக நெருக்கடி மிக்க சந்தர்ப்பங்களில் உதவிகளை செய்து வருகின்ற இந்தியாவின் பிரதமரின் இலங்கை விஜயம் உண்மையிலேயே வரலாற்று முக்கியத்துவம் மிக்கதாகவே அமைகிறது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு மிகவும் நெருக்கம் வாய்ந்தது. இலங்கை எப்போதுமே இந்தியாவுடன் ஒரு நெருக்கமான உறவையை பேணி வருகிறது. இந்தியா எப்போதும் இலங்கைக்கு ஒரு நம்பகரமான பங்காளராக இருந்து வருவதாக இலங்கையில் இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அடிக்கடி சந்திப்புகளில், கூட்டங்களில் கூறி வருவார். அந்த அளவுக்கு இலங்கையுடனான ஒரு நம்பகரமான நட்பு நாடாக, நண்பராக இந்தியா இருப்பதாக இந்தியாவின் பிரதிநிதிகள் தெரிவிப்பதுண்டு. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு நெருக்கடியின் போது இந்தியா இலங்கைக்கு வழங்கிய அந்த பெருமதிமிக்க உதவி இலங்கை பொருளாதார ரீதியாக மீண்டு எழுந்து வருவதற்கு உறுதுணையாக அமைந்தது. அது மட்டுமின்றி நிதியியல் உத்தரவாதமும் இலங்கைக்கு பேருதவியாக அமைந்தது. மேலும் இதற்கு முன்னரும் யுத்தத்தின் பின்னரான இலங்கை மீள கட்டியெழுப்பும் செயற்பாடுகளில் இந்தியா இலங்கைக்கு உதவி செய்திருந்தது. 2004ஆம் ஆண்டு சுனாமி அனர்த்தத்தின் போதும் இலங்கைக்கு முதலாவதாக உதவிய வெளிநாடாக இந்தியா இருந்தது. இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் இந்தியா தொடர்ந்து இலங்கைக்கு உதவிகளை செய்து வருகின்றது. அண்மையில் கூட மருத்துவ ரீதியில் பல உதவிகளை இந்தியா இலங்கைக்கு செய்திருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்திய பிரதமரின் இலங்கை விஜயமானது வரலாற்று ரீதியாகவும் அதே போன்று தற்போதைய இந்த அரசியல் மாற்றங்களுக்கின் அடிப்படையிலும் பார்க்கும்போது ஒரு தீர்க்கமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. இரண்டு தலைவர்களும், இரண்டு நாடுகளிலும் தலைவர்களும் என்னென்ன விடயங்களை பேச போகின்றார்கள் என்பது அனைவரையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆனால் இந்த விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு சில புரிந்துணர்வு உடன்படிக்கைகளும் கைச்சாத்திடப்படவிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த விடயங்களில் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படும் என்று இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளன. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன்படி இந்திய பிரதமரின் விஜயம் வரலாற்று ரீதியாக அமையவிருக்கிறது. அவர் இலங்கைக்கு வந்து இலங்கை ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் எவ்வகையான பேச்சுக்களை நடத்தப் போகின்றார், எவ்வாறான விடயங்களை பேசப் போகின்றார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அடுத்த கட்ட உறவு எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும், பயணிக்கும் என்பதை இந்த விஜயத்தின் போது பேசப்படுகின்ற விடயங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்திய பிரதமரின் விஜயம் மிக நெருங்கி வரும்போது நாம் மேலும் பல விடயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். நன்றி.